இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம். மகதிஸ்ரீயின் தினமொரு யோகாவில் நாம் இன்று பார்க்கக்கூடிய ஆசனம் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாரிக ஆசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசனம்.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
இந்த ஆசனம் பார்த்தீங்க அப்படின்னா உடம்புக்குள்ள பல அற்புதமான மாற்றங்களை நிகழ்த்தக்கூடியது. ஆனால் இந்த ஆசனம் செய்ததுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னா உடம்பை வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வார்ம் அப் பண்ணிக்கணும், சரிங்களா? ஏன்னா இது வந்து இடுப்பை வளைக்கக்கூடிய ஒரு பயிற்சி, கால் நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி. அதனால் என்ன செய்யணும்னா காலுக்கும் இடுப்புக்கும் பயிற்சி நம்ம கொடுக்கணும். அதனால் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நின்றுக்கிட்டு ஒரு என்ன செய்ய போகிறோம்னா 2-3 வார்ம் பயிற்சி, அதாவது இந்த ஆசனம் செய்வதற்கு முன்னாடி இடுப்பை வந்து கொஞ்சம் தளர்த்துதல் பயிற்சி நம்ம செய்யணும், ஓகேங்களா? இது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்க, ஃபஸ்ட்டு என்ன செய்கிறீங்க அப்படின்னா எழுந்து நின்றுக்கணும். நல்லா ரிலாக்ஸாக நின்னுங்க. ரிலாக்ஸாக நின்றுக்கிட்டு என்ன செய்றீங்கன்னா உங்களுடைய முட்டி இருக்குல்ல, இந்த முட்டி என்ன செய்யணும்னா அப்படி வளைச்சுட்டா என்ன செய்றீங்கன்னா ஒரு 5 முறை இப்படி சுற்றுங்க. நல்லா பொறுமையாக சுற்றணும், வேக வேகமாக சுற்றக்கூடாது. ஏன்னா சில பேர் பசங்களாம் பார்த்தீங்கன்னா நல்லா வருது அப்படின்ட்டு வேக வேகமாக சுற்றுவாங்க. அப்படி சுற்றாமல் பொறுமையாக என்ன செய்றீங்க சுற்றுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இடச்சுற்றா ஒரு 5 முறை. எப்படி வளைச்சுற்றா சுற்றுறோமோ அதுமாதிரி இடச்சுற்றா வேணா 10 தடவை வேணால் செஞ்சுக்கலாம். ஆனால் ஆரம்ப ஸ்டேஜில் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்யும் போது என்ன செய்யணும் அப்படின்னா 5 5 நீங்கள் சுற்றினாலே போதுமானது. அதுக்கப்புறம் 10 தடவை நீங்கள் என்னது பண்ணிங்க. அதில் அடுத்து பார்த்தீங்கன்னா இடுப்பில் கையை கொடுத்துங்க. இடுப்பை மட்டும் சுற்றணும். இப்படி இப்படி வளைச்சுற்றா ஒரு 5 முறை, இப்படி வளைச்சுற்றா ஒரு 5 முறை அப்படி சுற்றிடுங்க. சுற்றிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இடச்சுற்றா ஒரு 5 முறை, இடப்பக்கமாக என்ன செய்யணும் ஒரு 5 முறை நீங்கள் சுற்றணும். இது இடுப்புக்கு என்னது கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காலை கொஞ்சம் அப்படி அகட்டி வச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து கிட்டக்க அப்படி சேர்த்த மாரி ஒரு 3 இன்ச்சு கேப் வச்சு இந்த பயிற்சி 2 பயிற்சி செஞ்சீங்க. இந்த பயிற்சி செய்யும்போது காலை கொஞ்சம் ஒரு 1.5 அடி இல்லை 2 அடி டிஸ்டன்ஸில் வச்சுட்டு உங்களுடைய எந்த பக்கம் நம்ம அந்த இடுப்புக்கு பயிற்சி அப்படிங்கனால இடுப்பு என்னது இப்படி முன்னோக்கி இப்படி வளைக்கணும். ஒரு கையை என்னதுன்னா தொடையில வச்சுக்கணும், இன்னொரு கையை என்ன செய்யணும் நீங்கள் இடுப்பில் வச்சுக்கிட்டு நல்லா என்ன செய்றீங்க இப்படி முன்னோக்கி இப்படி வார்ம் அப் பண்ணுங்க. காலை மாற்றிக்கணும். எந்த பக்கம் திரும்பணுமோ அந்த பக்கம் காலை என்னென்னா இந்த பொசிஷனில் இருக்கணும். இந்த பக்கம் திரும்புறீங்க அப்படின்னு என்ன செய்யணும், காலை இப்படி திருப்பிக்கணும். இது பேலன்ஸ் உங்களுக்கு வழுக்காமல் இருக்கும். காலை வந்து என்ன நீங்கள் வழுக்கிட்டு பின்னாடி போகாமல் இருக்கும். அதனால் நான் இந்த பக்கம் பிடிச்சிட்டு உடம்பு என்ன செய்யணும் முன்னோக்கி இப்படி செய்யணும். ஒரு 5 முறை என்ன செய்யணும் இப்படி முன்னோக்கி பின்னோக்கி இப்படி செய்யணும். அதாவது வலது பக்கம் 5 முறை, இடது பக்கம் 5 முறை நம்ம செய்யணும். செஞ்சுட்டு ரிலாக்ஸாக எழுந்திரிச்சிக்கணும். ஒரு அடி காலை டிஸ்டன்ஸ் வச்சுங்க. வச்சுட்டு கால் இப்போ என்ன செய்யணும், உடம்பு என்ன செய்யணும் முன்னோக்கி பெண்ட் ஆகணும். இப்படி முன்னோக்கி இப்படி வளையணும்.
அப்படியே ஒரு 5 எண்ணிக்கை இருக்கும். 1 2 3 4 5. அடுத்து பார்த்தீங்கன்னா பின்னோக்கி 1 2 3 4 5. அடுத்து முன்னோக்கி 1 2 3 4 5. அடுத்து என்னது பின்னோக்கி 1 2 3 4 5. இப்படி என்னன்னா 5 எண்ணிக்கையில் என்னது நீங்கள் இருப்பீங்க. இப்போது இந்த வார்ம் அப் இப்போ சொல்லி கொடுத்தா ஃபஸ்ட்டு என்ன செய்றீங்கன்னா முட்டியை சுற்றுறீங்க. அப்புறம் என்ன செய்ய போகிறோம், இப்போ முட்டியன்னா இந்த காலை இந்த ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு கேப் வச்சு முட்டியை மட்டும் என்ன செய்யணும், இப்படி சுற்றணும். வலை சுற்றா 5 முறையும் இட சுற்றா 5 முறையும். அதை முடிஞ்சால் அடுத்து இடுப்பு பகுதியை ஒரு என்னது 5 முறை என்னது வலை சுற்றா 5 முறை, இட சுற்றா ஒரு 5 முறை. திரும்ப ஞாபகப்படுத்துறதுக்காக உங்களுக்கு திரும்ப சொல்கிறேன். அப்புறம் கால்களை விரித்துக்கிட்டு என்ன செய்றீங்க நீங்கள் முன்னோக்கி, அதாவது இடது பக்கம் ஒரு 5 தடவை இப்படி இப்படி உடம்பு என்னது நல்லா வார்ம் அப் பண்ணுங்கள். அதேமாதிரி என்ன செய்யணும், வலது பக்கம் அதேமாதிரி என்ன செய்யணும், நம்ம இப்படி பாடியை முன்னாடி ஸ்டிச் பண்ணணும். பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நேராக வந்து திரும்ப ஒரு அடி கால் டிஸ்டன்ஸ் வச்சு முன்னோக்கி என்னது ஒரு 5 எண்ணிக்கையில் இருங்க. அடுத்து என்ன செய்யணும், பின்னோக்கி இருந்து ஒரு 5 எண்ணிக்கை இப்படி இந்த இடுப்பு பகுதியை நல்லா ஃப்ரீ பண்ணுங்க. ஓகேங்களா? பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா பொறுமையாக இப்படி கீழே உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா ஆசனம் செய்ய போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம வஜ்ராசனம் செய்யோம்ல, அதேமாதிரி என்ன செய்யணும் அப்படின்னா கால்களை என்ன செய்யணும் அப்படின்னா இப்படி மடிக்கிங்க. அதாவது ஒரு காலை வந்து இப்படி வச்சுக்கணும். அதாவது பின்னாடி உங்களுக்கு தெரியறதுக்காக என்ன செய்யறேன்னா இந்த வியூவில் என்ன செய்றீங்கன்னா பார்த்துக்குங்க. ஒரு காலை வந்து என்னது இப்படி வஜ்ராசனத்தில் உட்கார மாதிரி என்னது அதாவது வஜ்ஜி கிரியாவில் உட்கார மாதிரி மண்டி போட்டு இப்படி எழுந்து நிற்கணும். இன்னொரு காலை நல்லா அப்படி நம்ம ஊனி வச்சுக்கணும். ஓகேங்களா? ஊனி வச்சுக்கலாம். அப்படி இல்லை உங்களால் அப்படி ஊன முடியல அப்படிலாம் நினைச்சலாம், இப்படி மேலே நோக்கி வச்சுக்கலாம். விரல் வந்து மேலே தெரிற மாதிரி வச்சுக்கிட்டு கைகளை என்ன செய்யணும் அப்படின்னா என்னது இப்படி சைடில் பக்க வாட்டத்தில் என்ன செய்யணும், இப்படி கொண்டு வந்து அப்படி என்ன செய்றீங்க பொறுமையாக என்னது நீங்கள் இறக்கி இந்த காலை என்னது பிடிச்சி இப்படி நீங்கள் என்னது முன்னாடி பார்க்கணும். இதில் ஒரு 10 எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படியே பொறுமையாக என்ன செய்றீங்க, எப்படி கொண்டு போகிறீங்களோ அப்படி தான் என்னது நம்ம திரும்ப ரிலாக்ஸ் பண்ணுவோம். அப்புறம் கால்கள் என்னது பொறுமையாக கையை ஊனி காலை மடக்கி வஜ்ராசனம் கொண்டு வந்து திரும்ப என்ன செய்றீங்க ஒரு ரிலாக்ஸ் பண்ணுங்க. ஓகேவா? இந்த ஆசனம் செய்யறதுனால என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காலை நீட்டுறதுனால என்ன செய்யணும், இந்த காலில் உள்ள நரம்புகள், சரிங்களா, அதாவது இந்த கால் தொடையில் உள்ள நரம்புகள் வந்து பலமடையும். அதனால் கால் மரத்து போகிறது, மத மதன்னு இருக்கிறது, தொடையில் உள்ள தேவையில்லாத சதைகள் அப்படிலாம் குறையும் இதில். அப்புறம் நீங்கள் முன்னோக்கி வளையிறதுனால என்னன்னா இந்த இடுப்பு விழா பகுதியில் உள்ள தேவையில்லாத சதைகள் குறையும். இங்கே உள்ள நரம்பு மண்டலமும் என்னது உங்களுக்கு பலமடையும். சரிங்களா? பலமடையினவே இந்த நரம்பு மண்டலம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். நீங்கள் வேலை செஞ்சாதான் என்னது நரம்புகள் எப்போதுமே பலமடையும். அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது செய்யறதுனால வயிறு இந்த வெலா சைடு தொங்குதில்ல, இந்த இடுப்பில் தொங்கும்ல சதை அது நல்லா குறையும். அதனால் ரொம்ப அற்புதமான ஒரு ஆசனம். இது வயதான பிறகு வரக்கூடிய இந்த வாத நோய் பார்த்தீங்கன்னா தெரியும். வலது காலம் அதாவது ஒருத்தவங்க வாதம் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்ன செய்யும் உங்களுக்கு? இப்போ வலது கை சரியாக செயலிழந்து போச்சு அப்படின்னா உங்களுக்கு இடது கால் செயலிழந்து போகும். ஒரே பக்கம் என்ன அது ஒரு சிலருக்கு மட்டும்தான் ஆகும். ஆனால் முக்கால்வாசி நீங்கள் பார்த்தீங்கன்னா வாத நோய் வந்தவங்க மாறுகை மாறுகால்னு சொல்லுவாங்க. அப்படி தான் நமக்கு பிரச்சனை வரும். ஆனால் இந்த ஆசனம் செய்யும் போது நீங்கள் அதேமாதிரி என்ன செய்றீங்க, மாறுகால் மாறுகைக்கு நம்ம பயிற்சி செய்யறதுனால இந்த வாத நோய் வந்தால் வராமல் பார்த்துக்கிறதுக்கு ஒரு அற்புதமான என்னது ஒரு ஆசனம் தான் என்னது இந்த ஆசனம். இது பேர் இந்த ஆசனம் பேர் என்ன, பாரிக ஆசனம். நீங்கள் எந்த அளவு முடியுதோ அந்த அளவு செஞ்சாவே என்னது போதுமானது. இது திரும்பவும் ஒரு முறை செஞ்சுறேன். ஒரு பக்கம் செய்கிறீங்க அப்படின்னா எப்போதும் ஒரு பக்கம் செஞ்சுட்டு அப்படியே இருக்கக்கூடாது. அடுத்த பக்கமும் என்ன செய்யணும், நம்ம வலது பக்கம் செஞ்ச மாதிரி என்ன செய்யணும், நம்ம இடது பக்கமும் என்ன செய்யணும் நீங்கள் செய்யணும். இதையும் திரும்ப ஒரு தடவை நான் செஞ்சு காட்டுறேன். இப்போ இடது பக்கம், இப்போ வலது பக்கம் செஞ்சுட்டோம். இப்போ அடுத்து இடது பக்கம் பொறுமையாக எழுந்திருச்சிக்கணும். எழுந்து என்ன செய்றீங்க, நம்ம அந்த வார்ம் அப் ஏற்கனவே சொல்லி கொடுத்தா அந்த வார்ம் அப் என்ன செய்றீங்க செஞ்சுக்கிட்டு இப்படி மண்டி போட்டு என்னது நம்ம ரெடியாக உட்காந்துக்கிறோம். உட்காந்துட்டு அப்புறம் இப்படி எழுந்திருக்கணும். எழுந்துட்டு இந்த கால் அப்படியே தான் இருக்க போகுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கால் என்னது தெரியுதா உங்களுக்கு? தெரிய மாரி பார்த்தீங்க. இந்த கால் என்னது இப்படி தான் இருக்கணும். இந்த ஆப்போசிட் கால் இருக்குல்ல, இந்த காலை மட்டும் என்ன செய்றீங்க நீங்கள் நல்லா இப்படி காலை இப்படி நீட்டிக்கணும். முடிஞ்சவங்க இப்படி தரையில் வச்சு பண்ணுங்க. முடியாதவங்க என்ன செய்றீங்க, இந்த பொசிஷனில் இருந்தால் போதுமானது. பின்பக்கம் காலை என்னது நீங்கள் அப்படி ஊனி பேலன்ஸ் பண்ணி வச்சாவே என்னது போதுமானது. மண்டி போட்டு எழுந்திருக்கணும், அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இப்போ என்னது நான் இடது பக்கமாக என்னது திரும்ப அப்போ வலது கை என்னது இப்படி சைடில் கொண்டு வந்து பக்க வாட்டத்தில் என்னது கொண்டு போய் காலை என்னது நல்லா பிடிச்சி கீழே என்னது துடிக்கிறேன். மேக்ஸிமம் அதை பிடிச்சி இப்படி முன்னாடி பார்க்கணும். பார்த்துட்டு எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பொறுமையாக நம்ம என்னது கையை ரிலாக்ஸ் பண்ணணும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப பழைய நிலைக்கு என்ன செய்யணும், நீங்கள் வஜ்ராசனத்தில் எப்படி இருந்தீங்களோ அதேமாதிரி என்ன செய்யணும், திரும்ப வஜ்ராசனத்துக்கு வந்து அதுக்கப்புறம் என்ன செய்யணும், நீங்கள் காலை பொறுமையாக என்னது நீட்டி ரிலாக்ஸாக என்னது உட்காந்துருக்கணும். உட்காந்துட்டு என்னது காலை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிங்க. ஃப்ரீ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும், நல்லா அமைதியாக என்ன செய்யணும், கொஞ்சம் நேரம் மூச்சு ஒரு 5 சுவாசம் என்ன செய்யணும் நல்லா இழுத்து விடுங்க. கையில் எப்போதுமே சின்முத்திரை வச்சுங்க, முத்திரை வச்சுங்க. இது சரியாக தெரியல மறந்துட்டீங்க அப்படின்னா என்னது கையை தொடையில் வச்சுட்டு என்ன செய்றீங்க, நல்லா ஆழ்ந்த சுவாசம். இந்த ஆழ்ந்த சுவாசம்ங்கிறது எப்படி இருக்கும்னா வயிறு நிறையணும் ஃபஸ்ட்டு, அப்புறம் நெஞ்சு நிறையணும். நீங்கள் மூச்சு இழுக்கும் போது திரும்ப விடும்போது என்ன செய்யணும், நெஞ்சில் உள்ள காற்றை விடணும். திரும்ப என்னது வயிற்றைக்கு நீங்கள் வயிற்றில் உள்ள சுவாசத்தை விடணும், எக்கி விடணும். அப்போ தான் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு என்னது அந்த உள்ளுக்குள்ளே உள்ள சுத்த உஷ்ணம் அப்படிங்கிறது என்னது முழுமையாக போய் மைண்டு கொஞ்சம் அது உடம்பு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், மனமும் ரிலாக்ஸாக இருக்கும், உடம்பும் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். இப்போ என்ன செய்றீங்கன்னா கையை நல்லா தேய்ச்சி அப்படியே கண்ணில் வச்சு என்ன செய்றீங்க, பொறுமையாக என்னது கண்களை திறந்து கையை ரிலாக்ஸ் பண்ணுங்க. ஓகேவா? இப்படி தான் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஒவ்வொரு ஆசனம் என்ன செய்றீங்க நீங்கள் செய்யணும். இந்த ஆசனம் திரும்பவும் இதோடைய பலன் சொல்கிறேன். இது என்ன செய்யணும்னா கால் நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடியது, தொடையிலோட சதையை குறைக்கக்கூடியது. அப்புறம் கால் வலி வரதுல இந்த பார்த்தீங்கன்னா முட்டியில் பார்த்தீங்கன்னா சில பேர் முட்டியில் இங்கே வலிக்குதுமாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே உள்ள இந்த அடி தொடையில் உள்ள நரம்பு தான் என்ன செய்யும் உங்களுக்கு தொந்தரவாக இருக்கும், சுருட்டிக்கும். இந்த ஆசனம் பண்ணிங்கன்னா அந்த சுருட்டி தொந்தரவு வராது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பிரச்சனை இருக்குது, கால் வலி, மூட்டு வலி பிரச்சனை. இந்த பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா சரியாகும். தொடையில் உள்ள சதையும் இது குறைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வெலா சைடு, இந்த வெலா பக்கம் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா தொங்குற சதையை வந்து என்னது குறைக்கக்கூடிய ஒரு ஆசனம் தான் என்னது இந்த ஆசனம். அது மட்டும் இல்லாமல் இந்த சைடில் உள்ள இந்த வெலா பக்கம் உள்ள நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடியது. வாத நோய் வரவங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கும் என்னது இந்த ஆசனம் என்னது, அதாவது வந்துருச்சு அப்படின்னா சரி பண்ணிக்கலாம், வரல அப்படின்னா ஃபியூச்சரில் வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம், நீங்கள் இந்த ஆசனத்தை பண்ணீங்க அப்படின்னா என்னது ரொம்ப அற்புதமான ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசனம் தான் இந்த ஆசனம். பேர் தான் பாரிகாசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய. இது அவசியம் என்ன செய்றீங்க அப்படின்னா வீட்டில் எல்லாருமே செய்யுங்க. அது மட்டும் நம்ம செய்கிறது மட்டும் இல்லாமல் 4 பேருக்கு என்ன செய்யணும், இந்த விஷயங்களை சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் தான் என்ன செய்யும் அப்படின்னா அவங்களுக்கு என்னது, அதாவது எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஏட்டுக்கல்வி அதாவது சொல்லுவாங்க, ஏட்டி சுரக்காய் கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம புத்தகத்தில் பார்க்குறனால டிவியில் பார்க்குறனால என்னது நம்ம அந்தளவு என்னது பெரிய பலன் அடைய முடியாது. அது கண்ணுக்கும் மனசுக்கு தான் மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆனால் நீங்கள் அதை செஞ்சு பார்க்கும்போது தான் என்னது உடல் ரீதியாக நீங்கள் என்னது மாற்றத்தை அடைவீங்க. அதனால தான் சொல்லுவாங்க, நம்ம வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, அதான் சொல்லுவாங்க, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் என்னது பொய், தீர விசாரிப்பது என்னது மெய்யின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு என்னது நீங்கள் தீர விசாரிப்பது என்னது, இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எல்லாருக்குமே, தீர விசாரித்து தீர்ப்பு கொடுக்குறாங்களா அப்படின்னா என்னது ஒன்றும் கிடையாது. யோகா செஞ்சால் நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம எல்லாரும் செய்கிறோமா அப்படின்னா கிடையாது. அப்போ என்ன தீர விசாரிப்பதும் என்னது என்னை பொறுத்தளவுக்கு பொய். அப்போ எது உண்மை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளார்ந்து உணர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உள்ளார்ந்த உணர்தல் எப்போ நடக்கும் அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்தை பார்க்குறது மட்டும் அல்லாமல் அதை செஞ்சு பழகும் போது தான் உள்ளார்ந்து உணர்தல், அதை நீங்கள் உணர்வீங்க. இப்போ யோகா செஞ்சால் நல்லது, இப்போ நான் சொல்லிட்டேன் இதை செஞ்சால் உங்களுக்கு வாத நோய் வராமல் இருக்கும், வந்தாலும் சரியாகும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ என்னது இது சும்மா நீங்கள் கேட்கறதுனால உங்களுக்கு மாற்றம் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. நீங்கள் இதை முழுசாக செஞ்சு பார்த்தா தான் நான் என்ன செய்யும் அப்படின்னா இதனுடைய பலனை என்ன செய்யலாம் நீங்கள் அனுபவிக்கலாம். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்றது, அதாவது உள்ளார்ந்து உணர்தல். உணர்தல்ங்கிறது எங்கே நடக்கும் அப்படின்னா நீங்களாக செஞ்சால் தான் நடக்கும். இப்போ நீங்கள் செஞ்சிட்டீங்க, உங்களுக்குள்ள மாற்றம் அடைஞ்சிட்டீங்க, அப்போ கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்வீங்க, இன்னொருத்தர் கொண்டா கண்டிப்பாக சொல்லுவீங்க, சொல்லாமலாம் இருக்க மாட்டோம். ஒரு நல்லது நமக்கு நடந்துருச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக 4 பேருக்கிட்ட அது என்னது நம்ம பகிர்ந்துப்போம். அந்த 4 பேருக்கு பகிர்ந்துக்கிட்டாதான் என்னது அதுதான் நீங்கள் செய்யக்கூடிய என்னது ஒரு நன்றி கடனும் கூட. இன்னொன்று என்னது உங்கள் நண்பர்களுக்கு உங்கள் உறவினருக்கு நீங்கள் சொல்கிற உதவி கூட. ஏன்னா நம்ம வந்து பணங்காசு உதவி பண்ணுறோமோ இல்லையோ, இதேமாதிரி நல்ல விஷயங்களை செஞ்சு பலன் அடைஞ்சு அதை 4 பேருக்கு சொல்லும் போது என்னது அதில் கிடைக்கக்கூடிய இன்பம் இருக்குல்ல, அது நமக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த அற்புதமான ஆசனம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்னது செய்யணும், மற்றவங்களையும் செய்ய நம்மளால் முடிஞ்ச அளவு என்னது உதவியாக இருக்கணும். அப்படியேப்பட்ட ஒரு ஆசனம், அற்புதமான ஒரு ஆசனம் தான் என்னது இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோம். இந்த ஆசனம் பேர் தான் என்னது பாரிகாசனம். இதை நல்லா எல்லாருமே செய்யுங்க. நன்றி, வணக்கம்.